வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழறிஞர் மூவ என்று அறியப்படுகிற முனைவர் மு வரதராசனார் அவர்களது ஒரு சிந்தனை குறித்து பார்க்க இருக்கிறோம். முன்பாக ஊழ் என்பதை குறித்து சற்று சிந்திப்போம். ஊழ் என்கிற செய்தியை வள்ளுவ பெருந்தகை முன்னூற்றி எண்பதாவது குறளிலும் அறுநூத்தி இருபதாவது குறளிலும் இருவேறு நிலைகளில் பயன்படுத்தி இருப்பதை நாம் அறிவோம். சிலப்பதிகாரத்தின் முதன்மையான மூன்று செய்திகளில் ஒன்று ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதாகும். கோவலன் அதற்கு முந்தைய பிறவியில் பரதன் என்கிற அரச சேவகம் புரியவனாக இருந்து செய்த தவறின் காரணமாகத்தான் இப்பிறவியிலே தவறாக குற்றம் சாட்டப்பட்டு கொல்லப்பட்டான் என்பது இளங்கோவடிகள் முன்னிறுத்துகிற செய்தியாகும். இவை யாவும் காலம் சார்ந்த ஊழ் என்பதாகும். அதாவது காலையில் நாம் தவறு செய்தால் பிற்பகலில் அதற்கான எதிர்வினையை சந்திப்போம். இளைய வயதில் தவறு செய்தால் அதற்கான எதிர்வினையை மூத்த வயதுகளில் சந்திப்போம். போன பிறவியில் தவறு செய்திருந்தால் இந்த பிறவியில் சந்திப்போம் என்று அனைவரும் காலம் சார்ந்த ஊழ் குறித்து பேசி இருக்கிற போது மூ வரதராசனார் இடம் சார்ந்த ஊழ் என்றும் இனம் சார்ந்த ஊழ் என்றும் ஒரு புதிய சிந்தனையை அறமும் அரசியலும் என்ற நூலில் பதிவு செய்கிறார். tamil இனம் இருக்கிறது, அது ஒரு அறம் சார்ந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிட்டு போகிறது என்று சொன்னால் இது அடுத்தடுத்த பேரன் தலைமுறைக்கும் அடுத்தடுத்த புதிய தலைமுறைகளும் ஒரு பாதுகாப்பாக அமையும் என்பது மூவா சொல்லுகிற இடம் சார்ந்த ஊழ் என்பதாகும். அறிவியலோடு நாம் பொருத்தி பார்த்தால் இந்த தமிழ்நாட்டில் அதிக மரங்களை வளர்க்கிறோம், மனிதர்கள் வாழ்வதற்கான சுற்றுச்சூழலை ஏற்படுத்தி தந்துவிட்டு செல்கிறோம் என்று சொன்னால் அடுத்தடுத்த தலைமுறைகள் அதன் பலனை அனுபவிப்பார்கள் என்று மூவா அவர்கள் இடம் சார்ந்த ஊழ் இனம் சார்ந்த ஊழ் என்கிற ஒரு அறிவியல் செய்தியை முன்னெடுத்து பதிவு செய்திருக்கிறார். காலம் சார்ந்த ஊழ் என்பதில் கூட மறுப்பு இருக்கிறவர்கள் இடம் சார்ந்த ஊழ் என்பது அறிவியல் அடிப்படையில் இருக்கிறது என்பதால் ஏற்றுக்கொள்வார்கள் என்று மூவா அவர்கள் குறிப்பிடுகிறார். எனவே நாம் வாழ்ந்துவிட்டு செல்லுகிற இந்த நிலப்பரப்பு அடுத்தடுத்த தலைமுறைகள் உடல் நலத்தோடும் உளநலத்தோடும் பயன்படுத்துகிற பாங்கில் ஒரு நல்ல செய்தியை உருவாக்கிவிட்டு செல்வோம் என்பதை இன்றைய சிந்தனையாக பதிவு செய்து நாளை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.